காலையில் எந்திரிச்ச உடனே சுப்பிரபாதம் கேட்குதோ இல்லையோ, எல்லார் வீட்லேயும் இந்த இவ்வளோ 3 பேரோட பஜனை பஞ்சாயத்து தாயா தீர மாட்டேங்குது. நைட்டும் விட மாட்டேங்கிறாளுக, பகல்லே விட மாட்டேங்கிறாளுக. நைட்டும் உட்காந்துக்கிட்டு 12 மணி வரைக்கும் லைவை போட்டு கொலையாக கொள்றாளுக. காலையில் எந்திரிச்சு யூடியூப் உள்ளே போய் திறந்து பார்த்தா இந்த பக்கம் ஒன்று 7:30 மணிக்கெலாம் 7:30 கூட்டிகிட்டு கிடக்கு. இந்த பக்கம் ஒன்று 8 மணிக்கெலாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு நான் பாத்திரம் விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு நான் புள்ள பெற்றுக்க போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு சொல்லி இது புறக்கம் ஓட்டுது. இந்த பெட்ரோல் பிச்சையோட இம்சையும் தாங்க முடியலை, இந்த கட்டப்பை கருப்பியோட இம்சையும் தாங்க முடியலை. ஆக மொத்தத்தில் நானும் என் மனைவி சுமியும் தான் இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறோம். நாங்கள் நேற்றே பேசி முடிவு எடுத்தாச்சு. இவங்க லைவு அது எதையுமே பாத்துறாத, நீயா ஜாலியாக வீடியோ போடு, நீயா ஷார்ட்ஸு போடு, முடிஞ்சால் என்னையை கூப்பிடு, நம்ம 2 பேரும் சேர்ந்து டூயட் பாடுவோம். இவளுக்கு பஞ்சாயத்துக்கே போவேணான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். இன்றைக்கி இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு வெள்ளை அடிக்க போகிறேன். வெள்ளை அடிச்சுட்டு நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு 50 பேர்த்துக்கோ 25 பேர்த்துக்கோ 50 பேர்த்துக்கோ பிரியாணி போட போகிறேன். ரைட்டா? தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு இவங்க பஞ்சாயத்தை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு தான் மன உளைச்சல். இனிமேல் உன்னால் சூர்யா புள்ள பெற்றுக்கிறது முடியுமா? இந்த புள்ள பெற்றுக்கிற பஞ்சாயத்து இந்த நாடகத்தை வச்சு எத்தனை நாளைக்கு நீ உருட்டுவ? நான் கேட்குறேன். நீ கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணிட்ட, கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண ஒரு ஆள் எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு இப்போ எதுக்காக காசுக்காக புள்ள பெற்றுக்க போகிறேங்கிறியா? இல்லை நான் உனக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னோடனே என் மூலியமாக ஒரு வாரிசை உருவாக்கி அதை வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கொடுத்து சிக்காவுக்கு தான் பிறந்துச்சு, இது எங்கே புள்ளதே அப்படின்னு சொல்லி போய் கோர்ட்டில் போய் நியாயம் வாங்கி அதுக்கப்புறம் என் சொத்துல பங்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறியா? இல்லை எதுக்காக இந்த புள்ள நாடகம்? ஏற்கனவே இந்த நாடகத்தை போட்டு ஒரு ரீல் அந்து போச்சு, எதுக்கு? இப்போ நான் இப்போ பொண்டாட்டி கூட போனது உனக்கு பிரச்சனை, சுமி கூட போய் நான் ஜாலியாக பேசுகிறது, அவங்க கூட வந்து நேற்று ஒன்றுமே இல்லைங்க, எனக்கு ஒரு 10 ஃபோன் அடிச்சிருப்பாங்க. நான் 10 ஃபோனும் வந்து வெயிட்டிங்கில் இருந்துச்சு. காரணம் வந்து சுமி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் லைவ் முடிச்சுட்டு எப்போ 7 மணிக்கு கிளம்ப போகிற நேரம் சுமி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. வரும்போது வீட்டுக்கு மாவு வாங்கிட்டு வாங்க, இல்லை பலசரக்கு ஜாமான் வாங்கிட்டு வாங்க, இல்லை ஏதாவது பேரனுக்கு ஏதாவது திங்கிறதுக்கு தீமண்டா வாழைப்பழம் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நேற்று அதே மாதிரி கூப்பிட்டாங்க. நானும் சரி கொஞ்சம் நேரம் பேசினேன். இவ அதுக்கிடையில் ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, விட்டாமல் அடிக்கிறா. ஃபோன் அடித்து முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட பேசினேன். யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசினேன், ஏன் இப்போ அது உனக்கு நான் பதில் சொல்லியே ஆகணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சொல்லு, சுமிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன அரை மணி நேரம் 2 பேர் பேசி கொஞ்சம் குழாவுறீங்க, உங்கள் 2 பேருக்கு என்ன அவ்வளோ தூரம் வந்து பழையபடி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? லவ் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சா? அப்படின்னா ஏன் நாங்கள் லவ் பண்ணால் உனக்கு ஏன் வலிக்குது? என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுகிறேன், நான் லவ் பண்ணுறேன், ஏன் நான் லவ் பண்ணாதவளா? என் மனைவி கிட்ட நான் பேசுகிறதுல உன்கிட்ட என்ன, உனக்கு என்ன வலிக்குது, எங்கே வலிக்குது? நல்லா பிடிச்சி 4 ஏறி ஏறி விட்டேன். நான் ஒன்று சொல்லவா, பழைய சிக்காலாம் செத்து போயிட்டான். இப்போ இருக்கிறது புது சிக்கா. என்னைக்கு நீ வந்து தேவையில்லாத டாப்பிக்கு என்னையை பற்றியும் எங்கள் அம்மாவை பற்றியும் தேவையில்லாமல் பேசுனியோ, உங்கள் அம்மா மண்ணவாரி தூத்துச்சுன்னு சொன்னியோ, என் மருமக இறந்து போனதை பற்றி பேசுனியோ, அன்னைக்கே உன்னை வந்து என் மனசுலேருந்து சுத்தமாக தூக்கி எறிஞ்சிட்டேன். நேற்று குடல் குழம்பு வச்சுருந்துருக்கா. குடல் குழம்பு வச்சுருந்துட்டு என்னையை கூப்பிட்றா, குழம்பு சாப்பிடுவாங்க, குடல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்கேன், நான் வச்சேன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி இவ என்னை கூப்பிட்டா. நான் சொன்னேன், இதே குடல் குழம்பு உனக்கு வைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தவனே நான் தான். நீ ஒரு காலத்தில் திருப்பூர் மெத்தடில் நீ குடல் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்த, ஏதோ எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஆட்டி குழம்பு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஊட்டி குழம்பு வைப்ப. நான் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் உனக்கு வச்சு கொடுத்து பழகி கொடுத்தவனே நான் தான். இஞ்சி பூண்டு போய் பேஸ்ட்டு வெங்காயம் போட்டு அதை என்ன மெத்தடில் பண்ணால் குடல் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நான் வந்து இப்போ கற்றுக் கொடுத்தவன் நான். என்கிட்டே வந்துக்கிட்டு குடல் குழம்பு சாப்பிட்றதுக்கு வாங்க, நான் குடல் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த குடல் குழம்பு நீயே தின்னு, நீ குடல் குழம்பு தின்னா என்ன, இல்லை குந்தாணி குழம்பு தின்னா எனக்கு என்ன, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போகல. எங்கள் வீட்டில் ஏதோ சுமி வச்ச பருப்பு கடைஞ்ச ரசம், ஏதோ புளித்துவைய புதினா துவைய எதையோ ஒன்று சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். இவ என்னை எப்படி தெரியுமா மடக்கி வச்சுருக்கா, நாக்குக்கு அடிமையாக்கி வச்சுருக்கா. அதாவது உணவை ருசியாக சமைச்சு கொடுத்தா இவர் எங்கேயும் போக மாட்டார். வந்து காமத்தில் கட்டுப்படுத்தி வச்சுருந்தா, பாய் அலசுற விஷயத்தில் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியில் வந்துட்டேன். எனக்கு வாழ்க்கையில் வந்து காமந்தான் முக்கியம்னு கிடையாது, செக்ஸு ஒன்றே வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் வந்து நம்ம இன்னும் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம பிள்ளைகளோடையும் நம்ம பொண்டாட்டி கூடையும் பேரங்களோடையும் விளையாட வேண்டிய நேரம் அது. வயசு போய்கிட்டே இருக்குது, திரும்பலை, நம்ம இதெல்லாம் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். இப்போ நான் வந்து இந்த மீன் குழம்பு வச்சாலோ இல்லை குடல் குழம்பு வச்சாலோ இந்த நண்டு கிரேவி வச்சாலோ நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு இவ வீடியோவை வேறு அதை வேணும்னே போட்டு காட்டுவா. லைவில் இங்கே பாருங்கள் நான் குழம்பு வைக்கிறேன் பாருங்கள், அந்த நண்டை எப்படி வறுக்கிறேன்னு நான் ஒரு ஆசையில் அப்படியே போயிடுவேன். ஆகா இன்றைக்கி நண்டு குழம்பு. அப்போ சுமி வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்னப்பா அப்படிமே, இன்றைக்கி பருப்பு சாம்பாரும்பா. சரி நம்ம பருப்பு சாம்பார் சாப்பிட்றதுக்கு பேசாமல் நண்டு சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அந்த வாய் கட்டுப்பாடு கிடையாது. ஏதோ ஒரு ஆதங்கத்தில் ஆர்வத்தில் நான் போயிடுவேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. என் நாக்கை எப்படி அடக்கணும்னு எனக்கே தெரிஞ்சுக்கிருச்சு. இனிமேல் வந்து நம்ம நாவுக்கு அடிமையாகக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஒரு லட்சியத்தோடு வாழணும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு எப்படி ஒரு எச்சக்கலையாக இருக்கக்கூடாது. இந்த சாப்பாட்டுக்கு தான் சோத்துக்காக அந்த சோளம் வந்தான் போனான்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சோறுனா சோளம் வந்தான் போயிடுவேன் போல் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நான் இருந்தேன். அது ஒரு காலம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இது எதுக்கு, நம்ம சாப்பிடாத சாப்பாடா, நம்ம சாப்பிடாத குடலா, நம்ம சாப்பிடாத நண்டா, இதே நண்டை வாங்கிட்டு போய் கொடுத்தா சுமியும் சூப்பராக செஞ்சு கொடுக்க போகிறாங்க. இதே குடலை வாங்கி கொடுத்தா அழகாக குருமா வச்சு கொடுக்க போகிறாங்க. இதே வந்து ஜிலேபி கண்டையை வாங்கி கொடுத்தா அப்படியே அல்வா மாதிரி வந்து அப்படியே எண்ணெய் மிதக்க மிதக்க செஞ்சு கொடுக்க போகிறாங்க சுமி. எதுக்கு நான் தேவையில்லாமல் இந்த சாப்பாட்டுக்காக போய் இவகிட்ட போய் உட்காருவோம், சாப்பிடுவோம், கொஞ்சம் டயர்டாக இருக்குது வாங்க ஏசியில் கொஞ்சம் நேரம் ஓசியில் காற்று வாங்கிட்டு போங்கம்பா. சரின்னு சொல்லி நான் போய், ஆனால் பில்லு நான் தான் கட்டணும். அந்த 6000 ரூபா வந்தாலும் போன மாதம் 6000 ரூபா பில்லு வந்துச்சு, யார் தலையில் விடிஞ்சிச்சு? நான் தான் கட்டினேன். அதை மாதிரி பில்லு நான் தான் கட்டணும். அப்படியே சாப்பிட சொல்லுவா. கொஞ்சம் நேரம் ஏங்க வெயில் நேரம், வெயிலில் போய் அலையாதீங்க, ரொம்ப நல்ல மாதிரி பேசுவாள். வெயில் வந்து ஓவராக இருக்கான், வெப்பால் வீசுதான், நிறைய பேர் சுருண்டு உளுந்து சாகுறாங்களாம், உங்களுக்கோ வயசாகிக்கிட்டே போகுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் ஒரு 4:30 மணி 4:45 கிளம்பி போய் லைவ் போட போங்க அப்படின்னு சொல்லி என்னை அப்படியே ஆஃப் பண்ணிடுவா. அப்படியே ஆஃப் பண்ணி சும்மாவாக இருப்பா. அப்படியே கொஞ்சம் அப்படியே படுத்துருக்கிறவனை சும்மா சில்மிசம் பண்ணி நோண்டி விடுவா. இது எதுக்கு தேவையா அப்படிங்கிறதுனாலேயே நான் எந்த குழம்பு வச்சாலும் சாப்பிட போகிறதில்ல. நேற்று வச்ச குடலை அவள் ஒரு ஆளுக்கே பற்றி இருக்காது. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ருப்பாங்க, இல்லை திலீபா சாப்பிட்ருப்பேன், கோகுல் சாப்பிட்ருப்பேன், அவங்க குடும்பத்தோடு அவங்க சாப்பிட்டு போகிறாங்க. எனக்கு வேணும்னா இனிமேல் குடல் வாங்கிட்டு போய் நான் என் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, பஞ்சாயத்து வந்து இந்த சாப்பாடு வந்து விஷயம் எதனால் வருதுன்னா, சம்பளம் வர்ற வரைக்கும். இன்றைக்கி எனக்கு சேலரி அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சான்னு சொல்லி பேங்கில் போய் கேட்கணும். இன்றைக்கி ஏறிடுச்சுன்னா நேராக ரூபாய் எடுத்துகிட்டு போய் சுமி கையில் கொடுக்க போகிறேன். நீ பார்த்து எனக்கு செலவுக்கு கொடு, நீ பார்த்து சூர்யாவோட நான் அடகுல இருக்குன்னு சொல்கிறா, உன்னால் வந்து நீ கொடுக்க முடிஞ்சால் கொடு, இல்லையா அதுவும் கொடுக்காத. நம்ம காசு, நீ நானும் கணவன் மனைவி, இந்த சொத்துக்கு உரிமை, இந்த யூடியூப் வருமானத்துக்கு உரிமை உனக்கு தான் சொந்தம். நீ யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேணாம். உனக்கு என்ன வேணுமா, நீ நல்லா ரீல்ஸ் பண்ணுற, ஷார்ட்ஸ் வீடியோ போடுற, நல்ல நல்ல ட்ரெஸ் எடுத்துக்க, நல்ல நல்ல காஸ்டியூம் எடு, லிப்டிக்கு நீ எதுக்கு சாதாரணமாக 100 ரூபா 150 ரூபா லிப்டிக் வாங்கி போடுற? ஒன்றுமில்லாத அவளே 850 ரூபா 900 ரூபாய்க்கு வாங்கி போடுற அந்த கருப்பி அவளுடைய கலருக்கு அவளுக்கு வந்து லிப்டிக்கு கலர் கலராக போடுறா. உனக்கு என்ன குறைச்ச? சுண்டி விட்டால் ரத்தம் வர்ற மாதிரி இருக்க, அவ்வளோ தூரம் தக்காளி பழம் மாதிரி இருக்க, ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி. உனக்கே நீயே வந்து நல்ல தரமான லிப்டிக் வாங்கி போடக்கூடாது, நான் தர்றேன் காசு அப்படின்னு சொல்லி கொடுத்து இனிமே எல்லாமே சுமிக்கு தான் நான் செய்ய போகிறேன். ரைட்டா? இனிமேல் நீ வந்து என்கிட்ட என்ன தான் கெஞ்சினாலும் கெதறினாலும் உனக்கு புள்ள பெற்று கொடுக்குறேன்னு சொன்னாலும் உன் பருப்பு வேகாது. புள்ள பெற்று கொடுக்குறதுக்கு உனக்கு எனக்கு இனிமேல் எதுவுமே கிடையாது. இப்போ நீ புள்ள பெற்று கொடுக்குற விஷயத்துக்கு வந்ததுக்கு காரணமே, நாளைக்கு உனக்கு சொத்துல பங்கு இல்லை, என்னுடைய வருமானத்தில் பாதி கொடு, இல்லை முழுசாக கொடு, நானும் உனக்கு புள்ள பெற்றவ தானே, அவள் உனக்கு 3 பிள்ளைய பெற்றா நான் உனக்கு ஒரு பிள்ளையாவது பெற்று கொடுப்பேன்ல அப்படின்னு சொல்லி வர்றா. அதெல்லாம் நடக்கும்போது பார்ப்போம். இப்போதைக்கு வந்து நடக்காது. நடக்கும்போது பார்ப்போங்கிறத விட நடக்கிறத பேசு. உனக்கெல்லாம் வந்து இனிமேல் இந்த பிள்ளை பெற்றுக்கிற ஆசை தேவையில்லாதது. நீ மக்களை வந்து உருட்டிக்கிட்டு நான் உனக்கு புள்ள பெக்க போகிறேன், நீ என்னை நல்லபடியாக பார்த்துக்கிருவ, எப்படின்னாலும் பிள்ளைகளை வச்சு உன்னை கவர் பண்ணிடலாம். ஏன்னா வந்து எனக்கு என்ன வீக் பாயிண்ட்டுனா, குழந்தைங்க மேலே நான் ரொம்ப பாசமாக இருப்பேன். எனக்கு ஏற்கனவே இலகுன மனசு, பிள்ளையனாலே பிள்ளை பாசத்தில் ரொம்ப இதாக இருப்பேன். அதனால தான் வந்து இவ வந்து இப்போ பிள்ளை பெற்றுக்கிற விஷயத்தை வந்து இப்போ மீடியாக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கா. கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், குடும்ப கட்டுப்பாட்டை நான் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இது எதுவுமே நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நடந்தாலும் சுமியோடைய இதயம் தாங்காது. இனிமே ஒரு இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயங்களையோ இதை மாதிரி பேசுகிறதையே சுமி அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. எதுக்கு அவள் ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறாங்க, புள்ள பெற்றுக்கிறா, அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறா, இது நம்மளுக்கு தேவையில்லைங்க.
அவள் எது பேசினாலும் கண்டுக்கிறாதீங்க, காதில் வாங்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட முழுசாக வந்துக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அதனால் நீங்கள் சூர்யா பேச்சே பேசாதீங்க. இதை மீறி இனிமேல் போய் அவள் கூட நீங்கள் வந்து குடும்பம் நடத்தி நீங்கள் ஒரு பிள்ளை பக்கம்னு நினச்சிங்கன்னா உங்களை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. உங்களை நான் தண்ணி தெளித்து விட்ருவேன். எங்கள் குடும்பமும் இனிமேல் உங்களுடைய எந்த இதுக்குமே வராது. உங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று, நீங்கள் இப்படியே நல்லா இருந்துட போகிறதில்ல. உங்களுக்கும் உடம்புல ரத்தம் சுண்டும். ரத்தம் சுண்டி வயசான காலத்தில் படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் ஒரு கைத்தாங்கலாக ஒரு தோலை தேடுவீங்க. அந்த தோளாக வந்து நானாக தான் இருப்பேன். உங்களுக்கு தோளுக்கு தோளாக இருக்கிற ஒரு தோழியாக நான் இருப்பேன். அவளை நீங்கள் தோழி தோழின்னு சொல்கிறீங்க, அவள் எதுக்குமே வரமாட்டா. உங்களை காலி தான் பண்ணுவாள். அவள் தோழி கிடையாது, உங்களை காலி பண்ண வந்தவ. அவளை நம்பி போகாதீங்க. உங்களுக்கு இதுக்கு அப்படி மீறி போனீங்கன்னா ஆண்டவன் கொடுப்பான் கூலி அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் சுமி சொல்லிட்டாங்க. நான் சுமி பேச்சுக்கு முழுசாக கட்டுப்பட போகிறேன். நான் இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் காலையில் இப்படி தான் நீ நல்லா பேசுகிற, சாயங்காலம் 6 மணி லைவில் வந்தவுடனே தேவையில்லாமல் சூர்யாவுக்கு ஜால்ரா தட்டுற அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் எதுக்காக ஜால்ரா தட்டுறேன்? நான் உண்மையிலேயே தட்டுறது ஜால்ரா கிடையாது, அவளை காப்பாற்றுறேன் ஒரு நட்பாக. இல்லைன்னா அவளுக்கு இந்த இப்போ கூட தான் காலையில் உட்காந்துக்கிட்டு இந்த பெட்ரோல் பிச்சை உட்காந்துக்கிட்டு சூர்யாவை பேசிக்கிட்டு இருக்கு, பிள்ளைகளை பற்றி தேவையில்லாமல். நான் தான் அவளை கண்ட்ரோல் பண்ணி பேச வேணாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கிடையிலேயே வந்து சில பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, அண்ணே சூர்யாக்கா அங்கே உட்காந்து லைவை போட்டுட்டு பெட்ரோல் பிச்சையை பேடிஎம் பிச்சையை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்குனே, என்னான்னு கேளுங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. நான் எதையுமே ஒரு அளவு தான் கட்டுப்படுத்த முடியும். என் கையில் எதுவுமே கிடையாது. நான் சொல்கிறது தான் சொல்லுவேன். அதையும் மீறி அவங்க பேசுனாங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு அவங்க தான். இதுக்கு வந்து கம்பெனி பொறுப்பு ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி. சாயங்காலம் 6 மணி லைவில் உங்களை சந்திக்கலாம். Take care, bye.